அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாத கடைசியில் வந்துட்டோம். சிலருக்கு பணத்தட்டுப்பாடுகள், பணப்பிரச்சனைகள் சிலருக்கு இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இன்றைக்கி நாள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட ராசிக்குண்டான சரியான நேரம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு பொது பலனும், அதாவது பஞ்சாங்கம் முழுசாக கேட்டுட்டு உங்களோட ராசிக்கு பலனை கேட்குறது நல்லதாக இருக்கும். இப்போ பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 29/4/2024 சித்திரை மாதம் 16ஆம் தேதி, குரோதி வருடம் திங்கட்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி காலையில் 7:57 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சஷ்டி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூராட நட்சத்திரம் காலையில் 4:42 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து உத்திராடம் நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க பூராட நட்சத்திரனால மரண யோகமாக இருக்குது. சஷ்டி விரதம் நல்லது. அதே மாதிரி முருக வழிபாடு செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை தரும். குறிப்பாக இன்றைக்கி நாள் வந்து 6வது திதி, அது இல்லாமல் நட்சத்திரமும் சரியில்லாதனால புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:50க்கும் 5:50க்கும், சூரியன் மறைவு மாலை 6:23க்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம்னா காலையில் 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இப்போ பூராட நட்சத்திரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணிதம் பயில்றதுக்கு, கடன் தீர்க்கிறதுக்கு, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு, அதாவது முதல் குளியல் ஹாஸ்பிட்டலில் இருந்தவங்க வந்தவங்கள மாடு வாங்குறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. சஷ்டி திதியில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்றது, பசுமாடு, வீடு, வண்டி ஆகியன விலைக்கு வாங்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதே மாதிரி விற்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. மருந்து உற்பத்தி செய்யலாம். அதே மாதிரி மருந்து சாப்பிட்றதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு உயர்வு, மிதுன ராசிக்கு பெருமை, கடக ராசிக்கு அமைதி, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு ஆதரவு, துலாம் ராசிக்கு பந்தயம், விருச்சிக ராசிக்கு நிறைவு, தனுசு ராசிக்கு அச்சம், மகர ராசிக்கு விரோதம், கும்பராசிக்கு அன்பு, மீன ராசிக்கு சுகம். ஆக மொத்தம் நாள் வந்து சராசரியான சுமாரான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது கிரக நிலைகளும்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இல்லாத மாதிரி இருக்கும். பசங்க வழியில் சின்னதாக விரயங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் இருக்கும், அது கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஆன்மீக ஈடுபாடு மூலிமா மனசுக்கு ஆறுதலும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நாளில் வெற்றி பெற வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் யோசித்து செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறதா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் வந்து உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க நாளாக இருக்குது. வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனம் செலுத்தி செய்கிறது அவசியமாக இருக்கும். மனசில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை இன்றைக்கி நீக்க வேண்டும். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா போதும், நாள் சுமாராக போகும், எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதட்டம் இருக்கிறதுனால உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் அமைதி இல்லாமல் போகும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அன்பாக நட்பாக அணுகிறது நல்லதாக இருக்கும். அப்போது நாள் கொஞ்சம் இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்குது. அதிகமான வரவில்லை, செலவும் ரெண்டும் ஒரே அளவில் இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா விரயங்கள் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி உடல் உழைப்பும் அலைச்சலும் அதிகமாக இருக்கிறதுனால கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். அலைச்சல் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போத ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்லா பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற செயல்களில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் ஓரளவுக்கு எல்லா நடக்கிற விஷயங்கள் நல்லதுக்குன்னு நினச்சி திருப்தி அடைகிறதும் இன்றைக்கி தேவையாப்படுது. அதே மாதிரி மனசில் முக்கியமாக தெளிவு அதிகமாக இருக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் நீங்கள் சாதகமான முடிவுகள் எடுக்க முடியும். இல்லைன்னா எந்த முடிவையும் நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. எந்த காரியங்கள் நீங்கள் செஞ்சாலும் நிதானத்தோடு செயல்படுறது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சுபகாரிய நிகழ்ச்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போதோ பார்த்து பேசுகிறது நல்லது. வார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். உடல்நிலையிலையும் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது கொஞ்சம் அவசியமாக இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துங்க.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் கடினமான சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சூழ்நிலையை திறமையாக கையாளுறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு அமைதியாக செயல்பட்டிங்கன்னா, திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட அதாவது ஆண் துணைக்கிட்ட ஒரு விரைப்புத்தன்மை காட்டுற மாதிரி இருக்குது. அது ஈகோ மாதிரியே இருக்கும். அதனால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஈகோ இல்லாமல், எந்த ஒரு திமிரும் இல்லாமல் துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் எழும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கும். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்கும். கவனமாக கையாளுறது பணத்தை நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி மனசும் சரியில்லை, உடலும் பதட்டமாக இருக்கிறனால முதுகு வலி மாதிரி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வுக்கு நேரம் ஒதுக்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி, சாரி மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றிகள் நிறைய கிடைக்கும். இன்றைக்கி சமமான நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. உங்களோட நண்பர்கள் மற்றும் கூட இருக்கிறவங்க ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பெரிய மனிதர்களோட நட்பு மனசுக்கு தெம்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆலோசனை வந்து தொழிலில் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி செய்யும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி மனசுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையை சரியாக செய்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போவீங்க. நாள் முழுக்க தரமான வேலையை செஞ்சு முடிக்கிற மாதிரி நாள் இனிமையாக தான் இருக்குது. எந்த வித பாதிப்பும் அதிகமாக கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இனிமையாக பேசுவீங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் அன்பை பிணைப்பை அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இனிமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போவீங்க. எந்த கவலையும் அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்னதாக வர்த்தகம் மூலிமா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் சிறிய அளவில் பணத்தை சேமிக்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அமையும். சேமிக்கிறது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட காலையிலேருந்து சமமான மனநிலை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை எந்த அளவுக்கு இனிமையாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இனிமையாக கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு காரியத்துக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமான உழைப்பு எல்லா விஷயத்துலையும் தேவைப்படுது. அதே மாதிரி பிரார்த்தனை இல்லைன்னா தொண்டு நடவடிக்கையில் ஈடுபடுறது மூலிமா நன்மை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு தெளிவு ஏற்படும். அதே மாதிரி நம்பிக்கையை அதிகமாக வளர்த்துக்கிறது இன்றைக்கி உகந்ததாக இருக்கும். தொழில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் பெரியவர்களோட இந்த மனஸ்தாபங்கள் விலகும். உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண வரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நேர்மறையான அணுகுமுறை, அதாவது பாசிட்டிவ் தாட்ஸ், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, அந்த மாதிரி உங்களோட விஷயங்கள் சாதகமான பலனை உங்களுக்கு தரும். வேலையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி அதிகமான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் வேலையில் இன்றைக்கி முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணைக்கிட்ட நீங்கள் காட்டுற அணுகுமுறை நேர்மையாக இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல பிணைப்பையும் அன்பையும் பாசத்தையும் வளர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். நாளை வந்து வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தீங்கன்னா இனிமையான நாளாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டகரமான நாள் தான். மாத கடைசி நாளும் நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். எந்த ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாள் முழுக்க பணத்தில் தாராளமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட உடல் மனசு எல்லாமே இன்றைக்கி சந்தோஷமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த கவலையும் இல்லை. இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் வெளியில் வேலை செய்கிற இடத்துல சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி செய்கிற செயல்களை பொறுமையோடவும் சூழ்நிலைக்கேற்ப யோசித்து செய்கிறதும் நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் தாட்டுகளை உங்கள் மனசில் வளர்க்க வேண்டாம். அது குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் உங்களை குழப்பிக்காமல் தெளிவாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். தொழிலில் கூட்டாளிகளோட மாற்று கருத்தால் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்க எதையும் சொன்னாலும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி துணையோட வழி உறவுள்ள உதவிகள் கிடைக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் பசங்க கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கிறது மனசுக்கு ஆறுதல் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலைகளை சரியான நேரத்துக்கு தரமாக முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போங்க. பொறுமையாக எந்த ஒரு வேலையும் செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையை வளர்த்துக்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லதாக இருக்கும். துணைக்கிட்ட நம்பிக்கை இல்லாமல் பழக வேண்டாம், பேச வேண்டாம். அதே மாதிரி வாழ்நாள் முழுக்க துணையோட ஒத்து போகிறதுக்கு முயற்சிகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது பணத்தை சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நிதி விஷயங்களை இன்றைக்கி கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதாவது சீதோஷ்ண நிலை காரணமாக சளி இல்லைன்னா முதுகு வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வெடுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து சிலருக்கு பார்த்திங்கன்னா சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மற்றும் கூட இருக்கிறவங்களோட இன்றைக்கி அவங்களோட ஆலோசனையில் பெற்று உங்களோட செயல்களை காரியங்களை செய்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து வழியில் சுப விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பண வரவு இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். தொழில் விஷயமாக எந்த ஒரு முயற்சிகள்லையும் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அடையாளம் கவனம், அதாவது உறவினர்களோட பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. சில காரியங்களை யோசித்து செய்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட வேலையை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. தவறும் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் கொஞ்சம் துணைக்கிட்ட குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கருத்துக்களை துணைக்கிட்ட தெளிவாக எடுத்து சொல்கிறது அவசியமாக இருக்குது. ஏனோ தானோன்னு பேசுனீங்கன்னா புரிதல் வார்த்தைகளை தவறாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நாளை அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இனி வரவு செலவு ரெண்டுமே தான் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா, கண்காணிச்சிங்கன்னா உங்களால் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அதிக உடல் உழைப்பு காரணமாக உங்களுக்கு கால் வலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த செயலையும் உற்சாகத்தோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி பல சாதகமான சூழ்நிலைகள், பல சாதகமான பலன்கள் கிடைக்கும். உறுதியும் உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை உணர்வும் மூலிமா உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆதரவும் அன்பும் நிறைய இருக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். உடல் ஆரோக்கியம் சீராகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நல்ல ஒரு பயனுள்ள நாளாக தான் இன்றைக்கி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் சிறப்பான வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பணிகளை திறமையாக துல்லியமாக செஞ்சு முடிக்கிறதுனால பாராட்டு பெறக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தில் இன்றைக்கி நாள் முக்கியமாக இருக்கும். நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை துணைக்கிட்ட நல்ல நட்பாக அன்பாக பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் அன்பு மகிழ்ச்சியும் அதிகமாகும். நாள் முழுக்க இனிமையாகிறதுக்கு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இன்றைக்கி நாளை கழிக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எதிர்கால நலன் கருதி கொஞ்சம் சேமிக்கிறது இன்றைக்கி நல்லா உகந்ததாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாளில் தேவையான ஆற்றல், திடம், உறுதி உங்ககிட்ட இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி நாளை வந்து சில பல நல்ல காரியங்களுக்கும் சில பல முன்னேற்றமான விஷயங்களுக்கும் இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியம். நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாழ்த்துக்கள். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு மூலிமா இன்றைக்கி நாளை சிறந்ததாகவும் அதே மாதிரி மனசுக்கு ஆறுதலும் திருப்தியும் ஏற்படுத்திக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளில் நல்ல பலன் காண்றதுக்கு அதிகமான விஷயங்களில் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். வீண் செலவுகளால் குடும்பத்தில் பண நெருக்கடிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. இன்றைக்கி பெற்றவங்களை இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட அன்பை இன்றைக்கி பெற முடியும். தொழிலில் உள்ள போட்டி பொறாமைகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட நல்லுறவை பராமரிக்க இயலாது. அதே மாதிரி உங்களோட சில சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்பாத மாதிரி இருக்கும். அதை திறமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. குறிப்பாக அமைதியாக உங்களோட செயல்களை செய்கிறது இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் வேலையும் திட்டமிட்டு செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் துணைக்கிட்ட பழகும்போதோ பேசும்போதோ சில கட்டுப்பாடுகளை யூஸ் பண்ணுறது நல்லது. அதிகம் பேச வேண்டாம். சில வார்த்தைகள் தவறாக போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு துணைக்கிட்ட அமைதியாக போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத காரணங்களுக்காக அதிகமான செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட பண விஷயங்களை இன்றைக்கி கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. விரயங்கள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வெயில் காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனை உங்களை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் பதார்த்தங்களை வெளியில் சாப்பிடாம பார்த்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அனுசரணையான போக்கு மூலிமா சில பல நன்மைகள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களோட தடைகள் பாதைகளில் செயல்களில் தடைகள் இருந்தாலும் திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா அதை வந்து ஈஸியாக சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெற்றோரோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழ நாள உதவியாக இருக்கும். தொழிலில் ஏற்பட்ட புதிய மாற்றங்களால் லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து தெய்வீக காரியங்கள் செஞ்சு மனசுக்கு ஆனந்தம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் கொஞ்சம் கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலைகளில் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்கிறதும் திட்டமிட்டு செய்கிறதும் அவசியமாக இருக்குது. வேலைகளை முடித்த பிறகு ஒரு முறை சரி பார்க்குறதும் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் சின்னதாக பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து உங்களோட துணைக்கிட்ட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அமைதியாக உட்கார்ந்து பேசுகிறது அவசியமாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு உதவியாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்காம நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் கையாளுறது அவசியம். விரயங்கள் ஏற்படாமல் தொலைக்கிறாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இல்லைனா இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முதுகு வலி மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடற்பயிற்சி செய்கிறது இன்றைக்கி நல்லா பலன் தரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தினரால் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் சில மாற்றங்களும் சில பயணங்களும் காணப்படுற மாதிரி இருக்குது. தொண்டு நடவடிக்கை மூலிமா மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் சில தாமதங்கள் எல்லா விஷயங்களில் தெரியும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பொறுமை இழக்காமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உற்றார் உறவினர்கள் மூலிமா தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்க வேண்டி வரும், கவனம். இன்றைக்கி வந்து விட்டு கொடுத்து போகிறது எல்லா விஷயத்துலையும் நல்லதாக இருக்கும். அதே மாதிரி வியாபார விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அதிக முக்கியமாக இருக்கணும். நாளை பொறுத்தளவுக்கு சுமாரான ஒரு நாளாக இருந்தாலும் கவனமாக கொண்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களோட பணிகளை திட்டமிட்டு திறமையாக கையாளுறது அவசியம். அதுக்கு தவறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி அதிக முக்கியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது தொடர்பில் இருக்கிற போது கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது அவசியம். பிரச்சனைகளையும் நீங்கள் வளர்க்காமல் இருக்கிறது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி கையில் பணத்தை சேமிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. அதனால் கொஞ்சம் பார்த்து செலவை கண்காணிச்சிங்கன்னா நாளில் செலவு கடன் வாங்காமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஓய்வுக்கு நேரம் ஒதுக்குறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களோட அதிகமான வேலையும் டென்ஷனுமும் இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா போதும், நாள் பிரச்சனை இல்லாமல் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து தொழில் செய்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பல விஷயங்களில் உங்களுக்கு செழிப்பான நாளாக தான் இருக்குது. தன்னம்பிக்கை அதிகமாக உங்ககிட்ட இன்றைக்கி நல்லாவே இருக்குது. மற்றவங்க மத்தியில் உங்களோட செல்வாக்கு மேலோங்கி இருக்கும். திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கு உதவ இன்றைக்கி நீங்கள் தக்க தக்க தேவையான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொருளாதாரம் கொஞ்சம் அதிகரிக்கிறனால நீங்கள் நினச்ச காரியம் ஈஸியாக முடியும். செலவுகள் இருந்தாலும் அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து ஆதரவும் பாராட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட திட்டமிட்டு செயல்படும் திறமை பாராட்டு பெறக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நாள் முழுக்க இன்றைக்கி வேலையில் மும்முரமாக சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட துணை கூட இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உகந்த நல்லா இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியை தரும். மாலை வேளையில் நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து வரவு காட்டிலும் கொஞ்சம் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிப்பு உயர அதிகமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமான அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கிட்ட இருக்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம், திடம், அதுக்கப்புறம் தெளிவு எல்லாமே உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். ஆக மொத்தம் இந்த நாளை முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் எதிர்கால முன்னேற்றத்திற்கு உகந்த விதத்தில் பயன்படுத்திக்கிறதும் அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நீங்கள் திறமையாக திட்டமிட்டு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் கூட பிறந்தவங்க வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உற்றார் உறவினர்கள் கிட்ட சுமூகமான உறவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்ககிட்ட உறுதியும் ஆற்றலும் நல்லாவே இருக்குது. அதனால் இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு இனிமையான நாள்களாக இருக்கும். இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கலாம். கொடுத்த கடன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வசூலாக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட வேலையில் விரைவாக செஞ்சு முடிக்கிற திறமை உங்ககிட்ட நல்லாவே இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை உங்களோட வேலைகளை எளிதாக கையால் உதவியாக அதிகமாக இருக்குது. அதனால் நாளை முழுக்க இன்றைக்கி சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பரஸ்பர மரியாதை நல்லாவே இருக்கும் துணைக்கிட்ட. அதனால் நல்ல புரிதலும் அந்யுன்யமும் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொம்ப நாளைக்கு பிறகு நல்ல ஒரு சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு சம்பாதிக்கிற ஆற்றல் இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தெளிவாக இந்த நாளை கொண்டு போங்க. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் எதிர்காலத்துக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் இப்போ வீடியோஸ் போட்டிருக்கு. இன்னும் 4 ராசிக்கு உண்டான பலன்கள் நாளைக்கு போடப்படும். அடுத்தடுத்த வர videos live telecast, live prediction சொல்கிறதுக்கு உகந்ததாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.